சேலத்தில் 50% பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த அறிவிப்பால் சேலம் மத்திய பேருந்து நிலையம் பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள் என 1,35,000 பேர் பணியாற்றி வருகிறார்கள். அதிக தொழிலாளர்களைக் கொண்ட அரசு நிறுவனமாக செயல்பட்டு வரும் அரசு போக்குவரத்துக் கழகத்தில் ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதிய அகவிலைப்படி உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் இது தொடர்பாக அரசு செவி சாய்க்காததால் அண்ணா தொழிற்சங்கம், பாட்டாளி தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். இதையடுத்து அரசு தரப்பில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் நள்ளிரவு முதலே வேலைநிறுத்த போராட்டம் தொடங்கியுள்ளது. அதன்படி சேலம் மாவட்டத்திலும் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக சேலம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 50% பேருந்துகள் மட்டுமே தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக விழுப்புரம், திருவண்ணாமலை, ஈரோடு, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சேலத்திற்கு வருகை தரும் பேருந்துகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே உள்ளது. இதனிடையே தொமுச தொழிற்சங்க ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களைக் கொண்டு பிரதான வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தினரின் வேலை நிறுத்த அறிவிப்பால் பேருந்து நிலையத்தில் பயணிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே காட்சியளித்தது. தொடர்ந்து பொங்கல் பண்டிகை நெருங்கி வருவதால் தற்காலிக ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களைக் கொண்டு 100% பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழக அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் பேருந்து நிலையங்கள் மற்றும் பணிமனைகளில் திரளான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.